இந்த நல்ல சிவம் வந்துட்டு டாக்டர் வாயால அந்த குழந்தை நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவம் இப்போ நிம்மதியா போய் வீட்டில் தூங்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா ஏற்கனவே செக்கப்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ஆனா ரிப்போர்ட்டை பார்த்து டாக்டர் என்ன ஏது அப்படின்றத சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த நல்ல சிவம் வந்துட்டு அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து டாக்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்கவும் சொல்றாங்க, அதை சொல்லவும் சொல்றாங்க. இதை பார்த்துட்டு டாக்டர் சொன்னதை கேட்டோடனே நல்ல சிவம் பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நீ எனக்கு தேவையே கிடையாது, என் பிள்ளைக்கு தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி. ஆனால் கடைசியில் அங்கே நடக்க போகிற ட்விஸ்ட்டு யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு எல்லாத்தையுமே பக்காவாக பிளான் போட்டாங்க. ஆனால் கடைசியில் அந்த ரிப்போர்ட் வர்றதுக்கும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதே சமயம் இந்த நல்ல சிவம் வந்துட்டு டாக்டர் வாயால் எல்லா உண்மையுமே கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதாவது டாக்டர் சொன்னாதான் நம்புவேன் அப்படின்ற மாதிரி இந்த நல்ல சிவம் உட்காந்துட்டு இருக்காரு. வந்த டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு என்ன ஏது அப்படின்ற மாதிரி வந்து விசாரிக்கும் போது அந்த டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்க மருமக வந்து பார்த்தீங்கன்னா கன்சீவா இல்லை, அவளால் அவள அவளோட கர்ப்பப்பை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்கு, அவள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டோடனே நல்ல சிவத்துக்கு பகீர்னாவது. அதை விட நம்ம யாழினிக்கும் இளங்கோக்கும் பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இனியா மட்டும் கொஞ்சம் வந்து யோசிக்கல அப்படின்னா கண்டிப்பா யாழினி சிக்கியிருப்பாங்க. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம டாக்டர் இருந்துக்கிட்டு அதாவது இனியா மாசுட்டு கொடுத்து இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சி விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டரையே ஒரு குழப்பு குழப்புன்னு குழப்பி விட ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம நல்லசிவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்றதுல ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நல்லசிவம் பயங்கர கோவத்தோட வந்து நிற்க ஆரம்பிச்சுறாரு. ஏன்னா அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா யாழினியை இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிடணும், அதாவது இளங்கோவுக்கும் யாழினிக்கும் வந்து டிவோர்ஸ் பண்ண வச்சிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனால் நம்ம இனியா இருந்துட்டு அதாவது யாழினி வந்து சொல்கிறாங்க, இல்லை மாமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் டாக்டர் சொன்னாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இனியாவும் வந்துட்டு நீங்கள் ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துட்டீங்க, யாழினியோட ஃபைல் என்கிட்ட இருக்குது, இனியாவோட ஃபைல் அதாவது என்னோட ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுருக்கீங்க டாக்டர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி இப்போது நம்ம யாழினியோட வயிற்றுல குழந்தை நல்லபடியாக தான் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே டாக்டர் வந்துட்டு இப்போது நம்ம இனியா கையில் இந்த ஃபைலை வாங்கி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் இனியாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கர்ப்பப்பையில் ப்ராப்ளம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த நல்ல சிவத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இனியாவை நல்லா திட்டு வாங்க வச்சுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நல்ல சிவம் வந்துட்டு அப்பாடா நம்மளோட வாழ்க்கை வந்து காப்பாற்றப்பட்டுச்சுடா, யாழினியோட வயிற்றுல குழந்தை எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம மண்டையே வெடிச்சு போற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா யாழினியோட குழந்தைய அதாவது யாழினி வயிற்றுல இருக்க குழந்தை கையில தான் என்னோட உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இந்த நல்ல சிவம் வந்துட்டு அப்படியே கதறி அழுதுட்டு இருக்காரு. எப்படியோ ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கள நல்லபடியா தெரிஞ்சுக்க வச்சதும் வந்து நல்லதா போச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் யாழினியையும், இளங்கோவையும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.